நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இன்றைய நிகழ்ச்சியின் நெறியாளர் ஆசிரியர் செல்வன் தனலட்சுமி அவர்களே, நடுவர் பணியாற்றும் பள்ளியின் புறம் மாணவர் நல துணை தலைமை ஆசிரியர் திரு பிரகாஷ் அவர்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு விளக்கத்திற்காக தான் வரேன். ஆனா இருந்தாலும் அது பேரு பாரத்தில் இருக்கிறதுனால சரி பேச வேண்டியிருக்கு. ஆக இது இறை சித்தம் என்று சொல்லலாம். நான் அன்றாட படிக்கும் நூல்கள் வந்து நிறைய. முதல்ல முன்ன துங்கீசம் நிறைய அந்த நூல்களை படித்தேன். துங்கீசன் மாதம் மாதம் வரும், மாதம் மாதம் வாங்குவேன். அது போல தமிழ்ல வந்து நாளிதழ்கள் அன்றாடம் வந்து படித்து ஒவ்வொரு நாளும் அதை வந்து என்ன செய்தி இருக்கிறது அப்படின்னு தெரிந்து கொள்வேன். மற்றவங்கள்ட்ட பேசணும், மாணவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. கதை புத்தகங்கள் ரொம்ப குறைவு. ஆனா இளம் வயதுல அம்புலிமா புத்தகம் படிப்பேன். பள்ளிக்கூடத்துல அதுதான் அதிகமா இருக்கும். அப்புறம் தெனாலிராமன் கதை, அப்புறம் மரியாதை ராமன் கதை, இதெல்லாம் வந்து பள்ளி பருவத்துல ஆரம்ப கால வயதுல 1ஆம் ஆண்டுல இருந்து 6ஆம் ஆண்டு வரைக்கும் நூல் நிலையத்துல அதை சென்று படித்து அதை மாணவர்களோட கதை பேசுவதற்கு, மாணவர்கள் என்ன பேசுவீங்க, நண்பர்களோட என்ன பேசுவீங்கன்னா அவரவர் சொந்த கதை பேசுவாங்க, நான் இந்த கதை பேசுவேன். ஆக இது வந்து அறிமுகமா இருக்கும். நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கோ தமிழ் வாசிப்புக்கோ ஒரு முன்னுதாரணமாக நாம் உருவாக வேண்டும். அந்த வகையில இளம் வயதில நான் என்னை தயார்படுத்திக் கொண்டேன். ஊடகம் என்று சொல்வார்கள். இப்ப நான் இங்கு பேசுவதற்கு ஊடகமே வந்து இந்த கதை சொல்லிதான், இந்த வாசிப்பு போட்டி தான். அப்ப அந்த ஊடகம் வந்து அந்த தரம் வந்து இருந்தாதான் முடியும். ஒரு கருத்தை பேசுவதற்கு தகுதி வேண்டும் நமக்கு. அதில் ஆழத்தை அறிய வேண்டும், அகன்று இருக்க வேண்டும், நுண்ணீராக இருக்க வேண்டும். பேசுபவர்கள் பேச வேண்டாம், பேசலாம் என்று நினைக்கக்கூடாது. கேட்பவர்கள் நெறியோடு கேட்கிறார்களா, அதை கேட்பவர்கள் அவர்களுக்கு புது விஷயம் அவருக்கு கிடைக்குதா, இது அது தகவலை இப்ப நான் மரியாதை ராமன் என்று சொன்னேன், தெனாலி ராமன் என்று சொன்னேன். இதெல்லாம் நீங்க இனி தொடர்ந்து தேட வேண்டும். யூடியூப்ல இருக்கு, அன்னாட பாருங்க. ஆக உங்களுடைய வாசிப்பு அது கேட்டல் திறன். இப்பெல்லாம் என்ன புத்தகமாக வந்துருச்சு. ஆனா புத்தகத்தை யாரும் பார்க்கறது இல்லை, எல்லாமே விரிவலையில வலையொலியில தயார்படுத்திட்டாங்க. அதனால வாசிப்பு குறைஞ்சு போய்விட்டது. ஆனால் நூல் நிலையம் செல்லுங்கள், அங்க புத்தகங்களை வாங்குங்கள். நான் அதற்காகவே ஒரு புத்தகம் கவிதை என்று எழுதியிருக்கேன். வாசிப்புக்கு ஒரு கவிதை. புத்தகங்களை விட சிறந்த நண்பன் யாரும் இல்லை. அதை தொட்டால் மலரும், படித்தால் சிரிக்கும், அனுபவித்தால் உயிராகும். ஆகவே மனம் எனும் திறவுகோலால் புத்தகங்களை திறந்து வாசிப்போம், சுவாசிப்போம், வாசிப்போம், சுவாசிப்போம், வாசிப்போம், சுவாசிப்போம். புத்தகங்களை விட சிறந்த நண்பன் யாரும் இல்லை.
எனக்கு ஆசிரியர்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா சிறந்த நண்பன், நான் தலைமாட்டில் வைத்து படுத்துக் கொண்டிருக்கும் ஒரு நண்பன் யாருன்னு கேட்டா, என் தலையணை கீழே வைத்துக் கொண்டிருந்த படுத்து என்னுடைய படுக்கை அறையில் இந்த பக்கம் யோக வேதம் இருக்கும், இந்த பக்கம் அருட்பெருஞ்ஜோதி அகவல். காலை எழுந்தவுடன் அந்த புத்தகங்கள் தான் மொழி பிரிப்பேன். அப்படி என்றால் அந்த தொடக்க நாள் என்னுடைய உயிராக இருக்க வேண்டும். சந்திக்கும் இந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாம் அவர்கள் வரம் கொடுத்த இந்த மனிதர்கள் என்று நினைப்பேன். ஆக அதுபோல நிறைய நூல்களை புத்தகங்களுடைய சிறந்த நண்பன் யாரும் முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துடணும். The best friend. ஏன்னா அது வந்து ஒரு ஆளுமையின் வெளிப்பாடு. ஒரு தெனாலிராமன் ஆசிரியர் சொன்னாங்க, அப்துல் கலாம் அவர்களுடைய மிக சிறந்த நூல்களை படிப்பது என்பது அவரை பற்றி தெரிந்து கொள்ள, அவருடைய மன சிந்தனையில் என்ன ஓட்டம் என்று. ஒரு ஜனாதிபதியாக ராமேஸ்வரத்தில் பிறந்தவர் எப்படி புத்தகம் வித்துக் கொண்டிருந்தவர், ரயில் பாதையில் அந்த ரயில் தடயங்களில் வேலை செய்தவர், புத்தகம் அந்த பத்திரிகை வித்தவர். ஒவ்வொரு நாளும் அவர் கண்ணீர் கதையோடு சொல்லுவார், எப்படி ஜனாதிபதி ஆக முடியும், வாய்ப்பே இல்லை. அவர் ஆனதுக்கு காரணம் அவருடைய ஆளுமை. அந்த ஆளுமையை புத்தகத்தில் தான் வெளிப்படுத்துவார். அதுபோல நிறைய பேர் அந்த புத்தகங்களை பற்றி ஆசிரியர்கள் சொன்னார்கள். அதுபோல நீங்களும் படித்திருக்கிறீர்கள், அப்புறம் பிறகு வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்வீர்கள். இப்பொழுது என்னை உருவாக்கிய, என்னை மேல்நிலைப்படுத்திய வள்ளல் பெருமான் அவர் வந்து அன்றாடம் படிக்க சொன்ன புத்தகம் ஒன்று இருக்கு, அருட்பெருஞ்ஜோதி அகவல். அந்த அகவல் வந்து அவர் கைப்பட நான் இங்கு வைத்திருக்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அகவல் எந்த நூலுக்கும் கைப்பட நூல் இல்லை. இப்ப வந்து திருவள்ளுவருடைய கைப்பட எழுதியது இருக்கா அப்படின்னு பார்த்தா அது தேடணும், அது வந்து ஓலைச்சுவடியில் இருக்கும். ஆக இந்த அகவல் இது 54 விஷயங்களை பெருமான் குறிப்பிட்டிருப்பார். முதல்ல அருட்பெருஞ்சோதி என்று சொல்லுவார், 886 வரிகளுக்கு மேல. அதாவது ஒளியான ஒரு இறைவனை எப்படியெல்லாம் விரித்து சொல்கிறார் பாருங்க. அந்த அறிமுகத்தை கொடுப்பதுதான் இந்த நூலின் விளக்கம். அடுத்து தந்தை, தாய், நட்பு, சகோதரன், உயிர், ஐம்பூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் எல்லாத்தையும் அந்த இறைவனுடைய படைப்பு என்று இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது வந்து தேடுவதற்கு ரொம்ப எளிதா இருக்கு. பல நூல்களை படித்து பண்டிதராவதை விட ஒரு நூலை படித்து மாணவனாகுவதுதான் சிறந்தது. நான் அவருடைய மாணவனாக ஐயா அவர்களின் அந்த நூலை தொட்டு அன்றாடம் அதை படித்து ஒவ்வொரு நாளும் படிக்கும் பொழுதுதான் அந்த நூலின் அருமை பெருமை என்னை வந்து உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் வேறு வேறு நூல் படிப்பதால் ஒரு அறிஞர் ஆகலாம். ஆனால் ஒரு நூலை படித்து அதில் உள்ள ஆழத்தை புரிந்து கொண்டால் அவரே நமக்கு ஓடி வருவார். ஒரு ஆசிரியர் இங்கு இருப்பவர்களை ஒருவர் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஆசிரியரை நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அவர் பின்னாலே போங்க, அவர் வீட்டுக்கும் போங்க. தீபாவளி வரும்போது எல்லா நாளும் அவரை சந்தித்துங்க, போன் பண்ணி பேசுங்க. அப்படி வரும்போது அந்த ஆசிரியர்கள் உங்க மேல எப்படி பற்று வரும்? இங்கிருந்து இடம் தாண்டி போறதில்லை, அடுத்த இடத்துக்கு போறதில்லை.
ஆக இந்த இடத்துல இருந்து அவர்களை உங்க கூட கூட்டிட்டு போகணும். உங்களுடைய லட்சிய பாதையில அந்த ஆசிரியர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதுபோல அந்த மகான்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கோம். இதுக்குன்னு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அவர் வந்து ஓரிரவில் எழுதினார் பெருமான். 18ஆம் தேதி 4வது மாதம் 1872 ஒரு வியாழக்கிழமை 12 மணி நள்ளிரவு முதல் 3 மணி விடியற்காலை வரை எழுதினார். எதற்கு எழுதினார்? அதற்கான காரணத்தை அவர் எப்படி சொன்னார் தெரியல, சொல்லவே இல்லை. ஆனா பாடல் இருக்கிறது விளக்கத்தை நான் உணர்ந்து கொண்டது. ஓரிரவில் எழுதிய உண்மை பதிப்பு, ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர்களும் தலைக்க ஆன்ம நேயத்துடன் அருளிய அகவல் பதிப்பு, சித்திரை 8 சித்தி வளாகத்தில் அருள் சித்தர் மகனான வள்ளல் எழுத்தில் சாசனம் கண்டது சன்மார்க்க வேதம், சன்மார்க்க உலகமெல்லாம் சாதனை கண்டது, சாருலக வாதனையை தவித்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை, நேருறவே எவராலும் கண்டு கொள்ளற்கரிதாம், நித்திய வான்பொருளையெல்லாம் நிலைகளும் தானாகி ஓர் உறவென்று அடைந்து ஏற்றிடுமேன்னு சொல்றாரு. அப்ப வள்ளல் பெருமானுடைய அந்த சத்தியத்தை இந்த புத்தகம் வெளிப்படுத்துவதால் இது எனக்கு பிடித்த புத்தகமாக இதை நான் பேசுவதற்கு இந்த தடத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஆக இதில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் தெய்வீக வார்த்தை, சிறந்த வார்த்தை, மனதில் பதியும் வார்த்தை. அவர் இறைவனை பற்றி அவ்வளவு விரிவாக 1596 வரிகளில் வெடுத்து இயங்கியிருக்கிறார் என்றால் அது மடை திறந்த வெள்ளம் போல் அவருடைய ஆன்ம வெளிப்பாடாக இருக்கிறது. அதுபோல இந்த சன்மார்க்க வேதம் நிலை கொள்ள வேண்டும், வெற்றி பெற வேண்டும், எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது பெருமானின் நித்தியமான கருத்து. நன்றி, வணக்கம்.